DAN Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். நல்ல தமிழ் கேட்போம் என்ற கலந்துரையாடல் தொடரிலே இன்று முதலாக நாங்கள் தமிழ் இலக்கியம் வளர்ந்த கதை என்ற ஒரு உபதொடரை தொடங்குகிறோம். ஏனென்றால் தமிழ் இலக்கியம் உலக மொழிகளுக்குள்ளேயே தொன்மையான மொழிகளுக்கு சமதையாக தமிழ் இருந்திருக்கிறது. தமிழ் இலக்கியமும் அந்த அளவு வளர்ச்சி உடையது. இவற்றை எல்லாவற்றையும் உலகத்தில் இருந்த ஆய்வாளர்கள், இலக்கிய ஆய்வாளர்கள், விற்பனர்கள், மொழியியல் வாணர்கள் எல்லோரும் ஆராய்ந்து ஒப்ப முடிந்த முடிவாக தமிழ் ஒரு செம்மொழி என்று ஒரு அங்கீகாரம் கிடைத்து இப்போ பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. எனவே செம்மொழியாகிய தமிழ் மொழி, அதனுடைய வளம் என்ன, அது வளர்ந்த கதை என்ன, உலகின் ஏனைய மொழிகளுக்கு சமதையாக, ஈடாக அல்லது சில விஷயங்கள் மேம்பட்டதாக, தனித்துவமாக அது இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் இந்த உரையாடலில் காணலாம். இந்த உரையாடல் நாங்கள் முந்தைய உரையாடலுக்கு சொன்னது போல தமிழை காப்போத உயர்தரத்தில் கற்கிற மாணவர்களுக்கும், ஏன் சில வேளைகளில் பட்டப்படிப்பில் தொடருகிறவர்களுக்கும் பயனுள்ள சில தரவுகளை, தகவலை தரும் என்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த பீடிகையோடு தமிழ் இலக்கியத்தின் தொன்மை, அதை பேசுகிறவர்கள் அல்லது தமிழர்களுடைய தொன்மையை பேசுகிறவர்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன்தோன்றி மூத்த குடி என்றொரு தொடரை வாய்பாடாக சொல்லி வருகிறார்கள். புனைவாக, கற்பனையாக அல்லது ஆதாரமற்ற வரலாறுகளை நாங்கள் சொல்லிக்கொண்டிருக்க இயலாது. எனவே இந்த உரையாடலில், கலந்துரையாடலில் நாங்கள் முன்வைக்கிற கருத்துக்கள் ஏதோ ஆதாரமுள்ள கருத்துக்களாக இருக்கும். எங்களுக்கு இப்போ கிடைக்கிற மிக பழமையான ஆதாரங்கள் நூல்கள் தான்.
வரலாற்றாசிரியர்கள் ஆதாரம் சான்று என்று தேடும் பொழுது கல்வெட்டு இருக்கா, பதிவுகள் இருக்கா, செப்பேடு இருக்கான்னு கேட்பார்கள். சங்க காலத்துக்கு எல்லாம் அப்படி சொல்ல இயலாது, சிலது இருக்கத்தான் செய்கிறது. இந்த பழமை தலைச்சங்கம் இருந்த காலத்துக்கு என்ன ஆதாரம் இருக்குன்றதை நாங்கள் சொல்வது கஷ்டம். அதை இங்கே உரையாட வந்திருக்கிறவர்கள், அவர்கள் என்னை விட இதில் தேடலோடு ஈடுபட்டிருக்கிறவர்கள், அவர்கள் ஏதாவது அப்படி அரிதாக கிடைக்கிற சான்றுகளை இங்கே முன்வைப்பார்கள். ஒரு திறந்த மனதோடு நாங்கள் இந்த தொடரை தமிழ் இலக்கியம் வளர்ந்த கதையை ஆரம்பிப்போம். ஒரு புனைவாக அல்லது பாரம்பரியமாக செவி வழி வருகிறது. மூன்று சங்கம் இருந்தது. முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். இதில் முதற்சங்கம் என்று சொல்றது மதுரையிலும், பிறகு இடைச்சங்கம் கபாடபுரம், அதற்கு பிறகு மூன்றாவது சங்கம் இப்போதைய மதுரையிலும் நிறுவப்பட்டது. இந்த சங்கத்திலே புலவர்கள் கூடி தமிழ் ஆராய்ந்தார்கள். அங்கே ஒரு சங்கப்பலகை இருந்தது. தக்க தகுதி வாய்ந்த புலவர்களைத்தான் அது ஏற்கும், மற்றவர்களை அது தள்ளிவிடும் என்றெல்லாம் புனைவுகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். இந்த சங்கங்கள் இருந்தது உண்மை. அதில் 49 பேர் இருந்தாரா, 449 இருந்தாரா, அந்த பிரச்சனை இல்லை. அந்த சங்கங்கள் இருந்திருக்கின்றன என்பது தெளிவாக எங்களுக்கு தெரிகிறது. அதில் ஒரு ஏன் இந்த ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும், ஒரு காலகட்டத்திலிருந்து அடுத்ததுக்கு போய்க்க இன்னொரு நூற்றாண்டு போகலாம், காலகட்டத்துக்கும் ஏன் சங்கம் இடம் மாறிக்கொண்டிருந்தது என்றால் எங்களுக்கு ஒரு இலக்கிய ஆதாரம், வலுவான ஆதாரம் இருக்கு. பௌருளியாற்றோடு பன்மலை அடுக்கமும் குமரிக்கண்டமும் கடல் கோள் கொள்ள என்று இலக்கிய ஆதாரம் இருக்கு. பஃறுளியாறுன்னு ஒரு ஆறு இருந்திருக்கு, பன்மலை அடுக்கம் இருந்திருக்கு, குமரிக்கண்டம் என்றொரு கண்டம் இருந்திருக்கிறது. இவை கடல் கோள் கொண்டன என்ற வலுவான இலக்கிய ஆதாரம் இருக்கு. இந்த குமரி கண்டத்தை சில வரலாற்று ஆசிரியர்கள் அல்லது பலரும் லெமூரியா என்று சொல்வார். கடல் கோள் கொண்டதுனால அழிய அழிய தெற்கு தென்முனையை கடல் கோள் கொள்ள வடக்க சார்ந்து வந்தார்கள். அதற்கு பிறகு இதெல்லாம் ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வருஷம், ஒரு நூற்றாண்டில் நடக்கிறதில்லை. சில நூற்றாண்டுகள் கடந்து நடந்திருக்கலாம். அதற்கு மேலே இப்போதைய மதுரைக்கு மூன்றாம் சங்கம் அல்லது கடைச்சங்கம் வந்து சேர்ந்தது. இதை ஒரு செவிவழி செய்தியாக நான் சொன்ன ஒரு கடல்கோள் பற்றிய சிலப்பதிகார செய்தி இருக்குது, குமரிக்கண்டம் கடல்கோள் பண்ணது என்பதை எல்லாவற்றையும் சீர்தூக்கி வைத்து கொண்டு அடியோடு நிராகரிக்காமல் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிற இலக்கியங்களை, சங்க இலக்கியங்களை அடுத்த ரெண்டு கலந்துரையாடலில் ஆராயும். அந்த இலக்கியத்தின் உள்ளடக்கம் என்ன, உருவம் என்ன, அந்த இலக்கியத்தின் மரபென்ன, அல்லது பண்டிதமணியின் பாஷையில் சொல்கிறது அந்த இலக்கிய வழி என்ன என்பதை நாங்கள் பார்ப்பது எங்களுடைய தொடர்ந்து வருகின்ற மரபு பற்றிய ஒரு பிரஜைக்கும் பெருமிதத்துக்கும் அது எங்களை இட்டு செல்லும் என்று நம்புகிறேன். அப்போ இன்றைக்கு இந்த சங்ககால பகுப்பு இவற்றை பற்றி நீங்கள் இங்கே கலந்து கொள்ளுகிறவர்கள் அவர்கள் சிலர் ஏற்கனவே அறிமுகமானவர்கள். கோண்டாவிலைச் சேர்ந்த ஆசிரியர் மதிகரன் இருக்கிறார், ஈசு முரளி இருக்கிறார், அவர் கொழும்புத்துறை மகா வித்தியாலய ஆசிரியர். மற்றது மானிப்பாயில் இருக்கிற ஆசிரியர் கழகம் அல்லது ஆசிரியர் மையம், அதனுடைய விரிவுரையாளர் உதயலதா இருக்கிறார். இவர்கள் முந்தைய கலந்துரையாடல்களை வெவ்வேறு கட்டத்தில் கலந்து கொண்டவர்கள். இப்பொழுது நான் இந்த பீடிகையாக முன்வைத்த கருத்தை ஒட்டி அல்லது வேறொரு கோணத்தில் பார்க்கிறதாக இருந்தால், நான் முதல்ல தமிழ் சங்க வரலாறு, பிற சங்க நூலுக்கு வருவோம். தமிழ் சங்க வரலாற்றில் நான் கோடி காட்டிய அல்லது தொட்டு காட்டிய பிரச்சனை பற்றி ஈசு முரளிதரன் என்ன கருத்தை அவருடைய கோணத்தில் முன்வைக்கிறார் என்று முதல்ல கேட்கிறேன்.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கம். நல்ல தமிழ் கேட்போம் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் சங்க இலக்கியங்களுடைய அதனுடைய போக்குகள், வளர்ச்சிகள் குறித்து பார்க்க இருக்கிறோம். இதை நாங்கள் பாடல்களை அடிப்படையாக கொண்டு, அன்றைய கால செய்யுள்களை அடிப்படையாக கொண்டும் அந்த காலத்தினுடைய வளர்ச்சி நிலையை நாங்கள் அன்றைய காலத்தினுடைய சில கல்வெட்டு ஆதாரங்கள், C14 carbon 14 போன்ற ஆய்வுகள், இன்று கீழடி ஆய்வுகள் உட்பட பல்வேறு விடயங்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் அதை சரியாக இனங்காணக்கூடிய வகையில் சங்க இலக்கியங்கள் எங்களுக்கு காணப்படுது. ஆதியில நாங்கள் பார்க்கல எங்களுக்கு கிடைத்த 18 நூல்கள், அந்த நூல்களை மையமாக கொண்டு அதிலே கூறப்பட்ட செய்யுட்களின் அடிப்படையில் தான் எங்களால் ஆரம்பத்தில் சங்க இலக்கியங்களை அணுகக்கூடியதாக இருந்து, இன்றைக்கு அறிவியல் வளர்ச்சியாளர்கள் நாங்கள் வெவ்வேறுபட்ட கோணங்களெல்லாம் சங்க இலக்கியங்கள் சங்க காலத்தினுடைய இந்த வளர்ச்சி நிலையை பார்க்கிறோம். சில வகையான செய்வழி கதைகளை மட்டுமே வைத்து கொண்டில்லாமல் இன்றைக்கு நாங்கள் கீழடியில் பார்க்கல இரும்பு காலம் தமிழர்களுக்குரியது என்று நிறுவக்கூடிய அளவுக்கு எங்களுடைய வளர்ச்சி காணப்படுகின்றது. அதே மாதிரி கீழடியில் எடுக்கப்பட்ட அந்த பானைகள் அவற்றை வைத்துக்கொண்டு நாங்கள் நனோ நுட்பத்திலே அந்த பானைகள் உருவாக்கப்பட்ட விடயங்களெல்லாம் இன்று நாங்கள் சரியாக இனங்கண்டிருக்கிறோம். இவற்றை எல்லாவற்றுக்கும் எங்களுக்கு ஆதியாக இருக்கிறது அந்த நூல்கள் தான். அந்த நூல்கள் அறத்தையும் புறத்தையும் எங்களுக்கு வலுவாக எடுத்துரைக்கின்றன. காதலையும் வீரத்தையும் ஒரு அதி உன்னத நிலையிலே அந்த நூல்களினூடாக நாங்கள் இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படி ஒரு வீர தமிழினம் இருந்திருக்கிறதா என்று நாங்கள் மெய்சில் இருக்கக்கூடிய வகையிலே பல்வேறு பாடல்கள் எங்களுக்கு கிடைத்துள்ளன. குளவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் அவது ஆளென்று வாழாட்டப்பு என்று சொல்லுகின்ற அந்த பாடல், ஒரு ஆண் குழந்தை இறந்து பிறந்தாலோ பிறந்து இறந்தாலோ அந்த குழந்தையினுடைய நெஞ்சிலே வாளால் கீறி புதைக்கின்ற ஒரு சங்க இலக்கிய மரபை நாங்கள் பார்த்து மெய்சிலிர்த்திருக்கின்றோம். இதே போல செம்புல பெயல் நீர் போல் அன்புடைய நெஞ்சம் தாங்கள் அந்தனவே என்று சொல்கின்ற ஒரு உன்னத வகையான அந்த காதல் முறைமை, இவ்வாறான பல்வேறு பண்புகள் எங்களுக்கு சங்க இலக்கியங்களிலிருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்தது. இதற்கு அடிப்படையாக அந்த நூல்கள் எங்களுக்கு துணை செய்கின்றன. அந்த நூல்களுடைய வகைப்பாட்டை வைத்துக்கொண்டு நாங்கள் அன்றைய கால அகம் புறம் என்ற வாழ்வியல் முறையை சரியாக இனங்காண்கின்றோம். அந்த பாடல்களை பாடுவதற்கு பல்வேறு முறைகளை வைத்திருந்தார்கள். சுட்டி ஒருவர் பேர் கொளப்படுறார். அங்கே பேர் சுட்டு அகப்பாடலிலே பேர் சுட்டுகின்ற மரபு பல்வேறு தருணங்களிலே நிராகரிக்கப்படுகின்றது. அதை மீறி ஏதேனும் ஒரு பாடல் அமைந்திருக்கும் போது அதை அந்த தொகுப்பு நூலையே நாங்கள் கொண்டு போய் புறமாக வைக்கின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகக்கூடிய வகையிலும் அந்த சங்க இலக்கியங்கள் எங்களுக்கு காணப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல்வேறு வகையான விதிகள், அந்த விதிகளிலிருந்து விலக்குகள் இல்லாமல் கட்டிருக்கமான செயற்களாக அன்றைய பாடல்கள் காணப்படுகின்றன. நாங்கள் சங்க இலக்கியத்தை பார்க்கலே எங்களுக்கு இருக்கிற அதிர்ச்சியும் மிகப்பெரிய வியப்புமாக இருப்பது, இன்றைய நவீன கவிதையை விட சங்க பாடல்கள் மிக பொருட்சொறிவும் சொல் இறுக்கமும் கொண்டவையாக அந்த பாடல்கள் காணப்படுகின்றன. பல்வேறு வகையாக ஒரு கவிஞன் எப்படி அந்த சொற்களை இன்னொரு சொல்லால் சீவி சீவி எப்படி இறுக்கமாக்குவானோ அந்த வகையிலே தான் அந்த சங்க பாடல்கள் எங்களுக்கு காணப்படுகின்றன. நாங்கள் அதை பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியப்படுகின்றோம், இந்த பாடல் இவ்வாறு காணப்படுகின்றது. அதே மாதிரி அன்றைய காலத்தினுடைய வாழ்க்கை முறைகள் இன்றைய வாழ்க்கை முறையிலிருந்து மாறுபட்ட ஒரு வாழ்க்கை முறை, அந்த இரவுக்குறி, பகற்குறி, இடந்தலைப்பாடு, வரவு கடாவுதல் போன்ற பல்வேறுபட்ட முக்கியமான அந்த அம்சங்கள், அதே போல நடுகல் வழிபாடு போன்ற இன்னொரு என்ன புதிய புதிய விடயங்களை பார்க்கிறோம். மடல் ஏறல் போன்ற ஒரு இன்றையில் இருக்கின்ற ஒரு வகையான மாறுபட்ட ஒரு கலாச்சாரம். இன்றைய உளவியல் அறிஞர்கள் சொல்லுவார்கள், அதனுடைய நீட்சியாக வருகின்ற வேறொரு முறைமையாக இந்த சுய கொலை போன்றவை காணப்படுகின்றது. அதற்கு எதிரான இன்னொரு முறையாக சங்க இலக்கியங்களிலே இடம்பெற்றிருக்கின்ற அந்த பாடல்கள் இருக்கிற அந்த சிறப்பே எங்களுக்கு இப்படியெல்லாம் பாட முடியுமா என்று. பூடை படினம் ஜாண்டு கழிந்தென்ன நீர் உரை மகன்றில் புணர்ச்சி போல, இரண்டு பறவைகள் நீரிலே நீந்தி கொண்டு வருகின்றன. அப்படி நீந்தி கொண்டு வருகிற ஒரு பூ அந்த இரண்டு பறவைகளுக்கும் இடையிலே நீரிலே பூத்து இருக்கின்றது. இப்பொழுது அந்த பறவை இரண்டுமே விலகி வர வேண்டும். அப்பொழுது அந்த பெண் பறவை ஆண் பறவைக்கு சொல்கின்றது, இந்த கணம், நான் இந்த பூவை விட்டு விலகுகின்ற இந்த கணம் எனக்கு ஒரு வருடத்துக்கு நிகராக இருக்கின்றது. இந்த கணத்திலே இந்த ஒரு கணத்தை நான் ஒரு வருடமாக கருதுகின்றேன். இப்படியான அந்த பறவையினை வைத்துக்கொண்டு ஒரு தூய காதலை சொல்கின்ற முறைமையை நாங்கள் சங்க இலக்கியத்திலே மிக அற்புதமாக காண்கின்றோம். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவன்றே சாரல் கருங்கோட்குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தே நிலைக்கும் நாடனுடன் நட்பே. இவ்வாறு உன்னதமான காதலை குறிஞ்சி பூக்களில் மட்டும் இருந்து பெறப்பட்ட அந்த தேனுக்கு நிகரான ஒரு காதலை சொல்கின்ற மரபை நாங்கள் காணக்கூடியதாக இருந்திருக்கிறது. இதே மாதிரி யாயும் யாயும் யாராகிறோ பாடலிலே வருகின்ற அந்த செம்புல புயல் நீர், எப்படி அந்த செம்மண்ணிலே விழுந்த நீரும் அந்த மழை நீரும் அந்த மண்ணும் ஒன்று கலந்தது. அதுக்கு பிறகு வெவ்வேறு வகையான வாசிப்புகள் வருகின்றது. செம்புலம் என்பது பாலை நிலம் போன்ற புதிய வாசிப்புகளை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு பேய் புகுந்த ஒரு நிலை, அந்த பேய் புகுந்த நிலைக்கு தலைவி சொல்கிறது அவளுக்கு பேய் புகவில்லை, அவள் காதல் வயப்பட்டிருக்கிறாள். இப்படியாக இன்றைக்கு இருந்த சீர்மியம் ஆற்றுப்படுத்தல் போன்ற விடயங்கள் எல்லாம் அன்றைய காலத்திலே மிக நுணுக்கமாக சங்க பாடலிலே முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இதே மாதிரி காதலில் உன்னதை சொல்கிற கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ போன்ற பாடல்களிலே மிக அற்புதமாக அந்த காதல் மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த பண்பினை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. புலவனுக்கும் அரசனுக்குமான உறவு நிலைகள் எல்லாம் எங்களுக்கு சங்க இலக்கியங்களில் மிக அற்புதமான ஒரு விடயமாகவே காணப்பட்டிருக்கின்றன. கபிலர் வந்து பாரிக்காக வடக்கிருத்தல், சார் கூட வடக்கிருத்தல் என்ற ஒரு நூலை வெளியிட்டிருந்தார். இந்த வகையில வடக்கிருத்தல் பண்புகள், அதிகமான அவ்வைக்கிருந்த அந்த நட்புறவு போன்றவையெல்லாம் எங்களுக்கு சங்க இலக்கியங்களிலே மிக அற்புதமான ஒரு வெளிப்பாட்டை நாங்கள் பார்க்கக்கூடிய வகையிலே காணப்பட்டிருக்கின்றது.
உங்களுடைய ஒரு பொது பார்வை அகம்புறம் ரெண்டையும் தொட்டு பேசியிருக்கிறீர்கள். கூடுதலாக அகத்தில் இருந்த மேற்கோள்கள் தந்திருக்கிறீர்கள். புறத்து செய்திகளும் வருகிறது. நாங்கள் அகம் சார்ந்த விடயங்களை முதல் எடுத்துக்கொண்டு பிறகு புறத்துக்கு போகலாம். முரளிதரன் சொன்ன செய்தியில் மிக முக்கியமானது, அகத்திலே சுட்டி ஒருவர் பெயர் சொல்லப்படாது. ஆனால் அது பொதுமையான ஒரு இது. ஒரு அகம்புறமண்டதுக்கு ஒரு வேறுபாடு என்னுடைய ஆசிரியர் வித்வான் கார்த்திகேயன் சொன்னது. நாங்கள் சங்க இலக்கியம் படிக்க தொடங்க சொன்னார், என்ன சார் அகம் புறமண்டு இருக்குன்னு உடனே அவர் சொன்னார், இல்லை தம்பி, அகமண்டது பர்சனல் லைஃப், புறமண்டது பப்ளிக் லைஃப். அண்ணாமலையில் முதல் பிரிவில் தேறி வந்த இளம் வயதிலே 18 வயதில் வந்து பரமேஸ்வரா கலாசாலையில் விரிவுரையாளராக இருந்து வித்வானங்களுக்கு எனக்கு அது நல்ல நல்ல எளிமையாக இருந்தது. ஏன்னா அதெல்லாம் உங்கள் பேர் சொல்ல விளைக்கிட்டால் அது பர்சனல். பப்ளிக் லைஃப்னா புறத்தில் அது பப்ளிக் லைஃப்பில் பேர் சொல்லப்படும். இந்த அதிகமான நெடுமான அஞ்சி அல்லது அவ்வைய பேர்களை சொல் நியாயம் நியாயம் யாராயிருண்டா அவனுக்கோ தலைவனுக்கோ தலைவிக்கோ என்ன பேருன்றது எங்கேயும் வராது. அந்த மரபை சங்க பாடல்கள் அழுத்தமாக இறுக்கமாக பின்பற்றி வந்திருக்கின்றன. உண்மையிலே அது ஒரு நாங்கள் என்ன சொல்லுவோம், ஒரு அந்த மரபு ஒரு நல்ல மரபுன்னு இருக்கிறோம். இல்லை பேர் சொல்ல போனால் நாங்கள் என்ன இப்போ பத்திரிகைகளில் முகநூலில் வருகிற மாதிரி இன்னாரும் இன்னாரும் அக ஒழுக்கம் பூண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் போட வேண்டி வந்திருக்கும். அப்படி இல்லை. ஏனென்றால் ஒத்த உணர்ச்சியால் தலைவனும் தலைவியும் எதிர்கொண்டு அடுப்பாரும் கொடுப்பாரும் இன்றி அவர்கள் சந்தித்து நீங்கள் சொன்ன அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. முரளி, நீங்கள் கொஞ்சம் விளக்கி சொன்னால் நல்லா இருக்கும். இதெல்லாம் வேறு இதுகளை. ஏனென்றால் யாயும் யாயும் யாராயிரோ, ஒரு தலைவன் தலைவிக்கு சொல்றான், தலைவி தலை அதான் இயல்பு. என்னுடைய தாயும் உன்னுடைய தாய்க்கும் என்ன உறவு, என்னுடைய தந்தைக்கும் உன்னுடைய தந்தைக்கும் என்ன உறவு? ஒன்றுமில்லை. இப்போ இன்னைக்கு சந்தித்த உடனே கண்ட உடனே நாங்கள் ஒருவர் வசம் ஒருவர் ஆயினோம். அதற்கு ஒரு உவமை சொல்லுகிறான். செம்புல பெயல் நீர் போல அன்புடன் நெஞ்சம் தாங்கலந்தன. செம்புலத்தில் பெய்கிற மழை, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், செம்பாட்டில் இப்போ மழை தாராளமாக எங்களுக்கு போதும் போதும் என்ற அளவுக்கு பொழிந்து தள்ளுகிறது. இந்த மழை திருநெல்வேலி, உரும்பிராய், ஊரழு, புன்னாலக்கட்டுவன் போன்ற இடங்களில் பெய்தால் அந்த ஓடி பெறுகிற வெள்ளம் செம்புலமாக இருக்கும். அதை பிறகு பிரித்து நாங்கள் எடுக்க இல்லாத இது செம்புலம், இது இதில் அப்படி என்றால் நாங்கள் பெரிய அண்டாக்களை வச்சு வானத்திலிருந்து பொழிகிற மழையை ஏந்தி அதை சுத்திகரிக்க வேணும். ஆனால் அங்கே செம்மண்ணும் மழை நீரும் கலந்ததுக்குத்தான் உவமை சொல்கிறார். செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்பது பல தெளிவாக சொல்லப்படுகிறது. எனவே உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த விஷயங்கள். ஆனால் நாங்கள் இதில் இளைய தலைமுறையினர் இது என்ன செம்புல பெயல் நீர் என்று எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. சில ஞாபகம் கட்டையிலும் போகாது என்று சொல்லுவேன். எனக்கு வித்துவான் பொன் முத்துக்குமார் என்று ஒரு அறிஞர் இருந்தார். ஒரு நாள் நான் நினைக்கிறேன், அவர் அதிகமாக வைத்தீஸ்வர வித்தியாலயத்தில் பேசினவராக இருக்க வேணும் அந்த பேச்சு. அவர் இந்த விஷயத்தை தான் சொல்றார். இவ்வளவு கவர்ச்சிகரமாக சொன்னார். அவன் இருக்கிறது யாழ்ப்பாணம், அவள் இருக்கிறது மட்டக்களப்பு. முன்பின் சந்திச்சதில்லை. கண்டவுடனே இருவரும் ஒருவர் வசமாக இருவரும் மாறி புக்கிதயம் எய்தினர். கம்பந்த பாஷை. அந்த நெஞ்சம் கலந்ததுக்கு அவர் கொண்டார அந்த உவமை அப்படி என்ன. அப்போ நாங்கள் பழைய இலக்கியத்தை படித்தாலும் பழைய உவமைகளை பார்த்தாலும் அவற்றை நாங்கள் தற்காலத்தில் வைத்து அந்த இலக்கியம் அர்த்தமாகும் எங்களுக்கு. அது ஏதோ நாங்கள் ஆங்கிலத்தை சொல்கிறோம் டேட்டட், அது அந்த காலத்துக்குரியது. இப்போ அப்படி நெஞ்சம் கலக்கிற இல்லையான்னு ஒருத்தரும் சொல்ல போகிறது இல்லை.
எனவே அந்த கொஞ்சம் விளக்கமாக சாதாரண நேயர்களுக்கும் விளங்கக்கூடிய விதத்தில், ஏனென்றால் எங்களுக்கு அந்த பாட்டு தெரியுது, அதனுடைய நயம் சுவை முதல் முதல் கேட்கிறவர்களுக்கும் தெரிய வேணும் என்ற இந்த பீடிகையோடு இது என்னுடைய இது. அடுத்து இந்த உரையாடலில் கலந்து கொள்ளுகிறவர் உதயலதா, மானிப்பாய் ஆசிரியர் மையத்திலே விரிவுரையாளராக இருக்கிறவர், தமிழை சிறப்பு பாடமாக கற்றவர். அவர் இந்த சங்க இலக்கியம் கூடுமானவரை நீங்கள் அகத்துக்குள்ள நின்றால் நல்ல, புறத்துக்கு பிறகு வருவோம்.
நல்ல தமிழ் கேட்போம் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய இந்த கலந்துரையாடல் சங்ககாலம் தொடர்பாக அமைந்திருக்கின்றது. ஏலவே கூறிய அந்த சில விடயங்கள் பாடல்களுக்குள் சென்று கூறப்பட்டாலும் இப்பொழுது நான் அந்த சங்ககாலம் என்பதற்கான ஒரு வரையறை, அந்த சங்ககாலத்தினுடைய அகப்புற பண்புகளுக்குரிய அந்த வரையறைகள், இது தொடர்பான அடிப்படையான சில விடயங்களை கூறிய பின் மிகுதியை கலந்துரையாடலாம். சங்ககாலம் ஒரு மாறுதல் நிலை ஒன்றை கொண்டிருந்த காலம் என்று கூறலாம். ஏனென்று சொன்னால் ஆரம்பத்தில் இனக்குழு வாழ்க்கை முறை அமைந்திருந்தது. இப்போ இனக்குழு வாழ்க்கை முறையில் இருந்த இந்த சமூக மக்களிடையே நிலவுடைமை சமூகம் என்கின்ற ஒரு சமூக நிலைமையான அந்த மாற்றத்தை கொண்டு வந்த காலமாக நாங்கள் இந்த சங்க காலத்தை நோக்குகின்றோம். இங்கே சங்க இலக்கியங்களிலே திணை, துறை முதலான இந்த அமைப்புகள் காணப்படுகின்றன. இங்கே திணை என்று சொல்கின்ற பொழுது அங்கே முதன்மையானது உரிப்பொருளாக காணப்படும். முதல், கரு, உரி என்கின்ற இந்த அடிப்படை பகுதிக்குள் இந்த முதலும் கருவும் திணைக்கு வலு சேர்ப்பதற்கான விடயங்களாக அமைகின்றன. ஆனால் உரிப்பொருள்தான் திணைக்குரிய அடிப்படையானதாக அந்த பாடல்களூடாக நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சங்க இலக்கியங்களிலே துறை என்பதற்குள் இந்த கூறுவோர், கேட்போர், களன், பின்னணி முதலான இந்த விடயங்கள் கூறப்பட்டுள்ளன. இங்கே கூற்றுக்களை கூறுவோர் யார் யார், அவற்றை கேட்பவர்கள் யார் யார், அதற்குரிய களன் என்ன, பின்னணி என்ன என்பது தொடர்பான அனைத்து விடயங்களும் எங்களுடைய இலக்கண முதல் சிறப்பான ஒரு இலக்கணமாகிய தொல்காப்பியத்தின் ஊடாக இங்கே எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. கூறுவோர் என்று பார்க்கின்ற பொழுது பார்ப்பான், பாங்கன், தோழி, செவிலி, கிழவன், கிழத்தி முதலானோர் கூறுவோராக இங்கே தொல்காப்பியனார் கூறியிருக்கின்றார். இவற்றோட இவர்கள் இப்போ நான் கூறியவர்கள் களவு நிலையில் கூறுபவர்களாக காணப்படுகின்ற அதே வேளையில் கற்பு நிலையிலையும் தொல்காப்பியர் இந்த கூறுவோர் பற்றி சொல்லியிருக்கின்றார். பாணன், கூத்தன், விரலி, பரத்தை, அறிவர், கண்டோர், பார்ப்பான் முதலோரை கற்பு நிலையில் கூறியிருக்கின்றார். இவ்வாறான அடிப்படை விடயங்களுக்கு அப்பால் இந்த சங்க இலக்கியங்களிலே எங்களுடைய தலைவர் சொன்னது போல இந்த அகம் புறம் என்பவற்றில் அகம் மிக முக்கியமானதாகவும் உணர்வுகளோடு உந்தப்பட்ட மானுடனினுடைய அந்த உணர்வலைகளை தோற்றுவிப்பதாகவும் அந்த செய்யுள்களை பாடல்களை படிக்கின்ற பொழுது அவை எங்கள் மனதுக்கு இன்பந்தர் எத்தனை வயது கடந்தாலும் அந்த இளமை என்கின்ற அந்த நினைவுக்குள் கொண்டு வந்து எந்த வயதிலும் நாங்கள் அவற்றை இனிமையாக ஒரு ஆசிரியத்துவமாக இருந்தாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு நிலையில் எந்த நிலையிலும் அந்த பாடல்கள் மிக சுவையாக சுவைக்கக்கூடிய ஒரு உன்னதமான பாடல்களாக இருக்கின்றன.